திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கல்பனா கிரவுண்ட் முதலமைச்சர் வருகைக்காக மேல்கூரை அமைக்கும் பணிகள் நடைபெறுகிறது. மற்றும் இன்று இன்னும் 4-3 நாட்கள் தான் உள்ளது. ஏற்கனவே எல்லா ஒர்க்குகளும் எல்லா வேலைப்பாடுகளும் முடிந்து ரெடியாக இருந்த நிலையில் முதல்வர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் தள்ளி வைக்கப்பட்டது. மீண்டும் கால அவகாசங்களால் மீண்டும் வருகை தருகிறார் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. மற்றும் திருமூர்த்தி மும்மூர்த்தி ஆண்டவரை தரிசனம் செய்ய வருகிறார்கள். Like, share, subscribe.